Hi friends, welcome to Santhosh Vlog. இங்கே பாருங்கள், அதாவது நெற்பயிர் நடுறதுக்காக கைன்சேர் ஓட்டுறாங்க. அங்கே பாருங்கள், டேட்ரி பாருங்கள், பையன் எனக்கு தெரிஞ்ச பையன் தான், எப்படி ஓட்டிட்டு இருக்கிறான் பாருங்கள். பாருங்கள், மரண காட்டு காட்டுறான் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த கைன்சேர் ஓட்டுற நவீன மிஷின் பாருங்கள். இங்கே பாருங்கள், பார்த்தா தெரியும். இது வந்து நெற்பயிர் நடுறதுக்காக அப்படியே கைன்சேர் ஓட்டுறாங்க டேட்ரியில். பார்த்தா உங்களுக்கு தெரியும் நல்லா பாருங்கள். இப்படி பாருங்கள், ஒரே மட்டமாக இருக்குது. இது எதுக்காக ஓட்டுறாங்கன்னா கைனு ஓரளவுக்கு மட்டமாக ஆகும், நல்லாயிருக்கும் நீட்டாக பார்க்குறதுக்கு. இது அவ்வளோதான், கைன்சேர் ஓட்டிகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, நெல் பயிர் கொண்டாந்து நட்டுருவாங்க. இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது சொல்கிறது கேஜ் வால் பாருங்கள், எப்படி நசுக்குது பாருங்கள், மண்ணை பாருங்கள். இங்கே பாருங்கள், வா, பார்க்குறதுக்கே வேறு லெவலாக இருக்குது. இங்கே பாருங்கள், சரியான ஸ்பீடு பாருங்கள், வேறு லெவலாக ஓட்டுறான். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக ஓட்டணுன்னா நம்ம தலை வெட்டி போட்டுருக்காங்க இல்லைங்களா, அந்த தலையெல்லாம் பாருங்கள் இதுக்குள்ளே போடுவாங்க. தலையெல்லாம் போட்டு நல்லா மகனதுக்கப்புறம் இன்னொரு டைம் ஓட்டுவாங்க. அது வேணால் உரமாகும். அது கைனிக்கு நல்லா உரமாக இருந்தால் செடி சொல்கிறது நெல் பயிர் நடும்போது நல்லா நெற்பயிர் சும்மா கரு கரு கருன்னு வளரும், எந்த நோயும் வராது. அதனால தான் அங்கே பாருங்கள், பாருங்கள், மரண காட்டு காட்டுறான் பாருங்க. பாருங்கள், வேறு லெவலாக ஓட்டுறான் பையன் வண்டி. அந்த கைன் சேர் பாருங்கள், நல்லா பயங்கரமாக கலக்குது. இங்கே பாருங்கள், ஏற்கனவே அந்த பக்கம் ஓட்டியாச்சு. இது வந்து கிணறு எல்லாம் சொல்கிற செடியெலாம் முளைச்சிருக்கு கிணத்துக்குள்ளே. இங்கே பாருங்கள், பக்கத்தில் பாருங்கள், அதெல்லாம் ஓட்டியாச்சு. அது பாருங்கள், பக்கத்தில் பாருங்கள், செடியெலாம் வெட்டி போட்டிருக்காங்களா, நல்லா தெரியும் உங்களுக்கு. அங்கே பாருங்கள், லாஸ்ட்லேயும் பாருங்கள், செடியெலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், பையன் அருமையாக ஓட்டுறான் பாருங்கள், கைன் சேர் ஓட்டுறான் பாருங்கள். இங்கே பாருங்கள், சேறு மேலே தெரிக்குது, இந்த அளவுக்கு ஸ்பீடாக ஓட்டுறான். சொல்கிறது ரொம்ப கஷ்டப்படுறான் போவான் வண்டியில் பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. ஆனால் நம்ம போய் ஓட்ட முடியாது, ஃபுல்லாக சேறு பூரா தெரிச்சிடும் நம்மளுக்கு, அரைக்குறை வேறு. இங்கே பாருங்க, வேற லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. இந்த பக்கம் பாருங்க, அது மேடு, அதெல்லாம் ஒரே மட்டமாக அடிச்சுட்டு வருவாங்க. பின்னாடி ஒரு பரம்பு பாருங்க, அது உங்களுக்கு இருங்க, வண்டி பின்னாடி போனதை காமிக்கிறேன். ஏய், ஒல்லா ஓட்டுறா பைத்தியக்காரன். இங்கே பாருங்க, பின்னாடி பாருங்க, அது பரம்பு. அது இங்கே மேடாக இருந்தால் வச்சுக்கோங்களேன், அது கீழே இறக்கி அது அப்படியே மண் பூரா லெவல் பண்ணிடும். உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும் அது. பாருங்க, தண்ணி பாருங்கள், நல்லா அப்படியே கலக்கணும், மிக்சிங் ஆகணும். அங்கே பாருங்கள், சேறு பாருங்கள், இப்போ தண்ணி பாருங்கள், இந்த பக்கம் போகுதுன்னு நினைக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெரியும் பார்த்தீங்களா, அந்த பக்கம் தண்ணி, இந்த பக்கம் பாருங்கள் அப்படியே போகுது பாருங்கள், ஒரே லெவலாக போகுது பாருங்கள். இந்த மாதிரி மட்டமாக இருக்கணும் கைனி. அப்போ தான் அந்த நெற்பயிர் நடும்போது தண்ணி விட்டாலையும் கரெக்டாக எல்லாத்துக்கும் இந்த மூளை எல்லாத்துக்கும் போய் பாயும். இல்லைன்னா ஒரு பக்கம் மேடாக இருந்தாலையும் தண்ணி போகாது. இங்கே பாரு, இங்கே பாருங்க ஃப்ரான்ஸ், இங்கே பாருங்க, அருமையான ஒரு நவீன எந்திரம். அதை எவ்வளோ சொல்கிறது, கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுறான் பாருங்க. இங்கே பாருங்க, விட்டா வரப்போ வெட்டி அந்த பக்கம் கீழே போய் விழுந்துருவான் காட்டில், கீழே காட்டில். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆஹா, சரியான ஓட்டு போடுறான். ஆறு மாதம் டிரைவருமா, ஆறு மாதம் டிரைவருமா.
பாருங்க, ரொம்ப கஷ்டப்படுற பையன் அவங்க. இங்கே பாருங்க பாருங்க சரியான ஓட்டு ஓட்டுறான் பாருங்க, வேறு லெவலாக ஓட்டுறான். இங்கே பார்த்தா நல்லா தெரியும் பாருங்க, மண் எப்படி பாருங்க. இந்த இடத்துல பாருங்கள், அந்த அளவுக்கு மேடு, அதனால் பாருங்கள் ஃபுல்லாக ரிவர்ஸ் போட்டு அதில் மண்ணெல்லாம் பேதக்க வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கைன் சேறு ஓட்டணும். நெல் நடுறதுக்கு இப்படி தான் எல்லா விவசாயிகளும் வந்து பாடுபடுவாங்க. அவங்களுக்கு பாருங்கள், இது அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். இதை ஃபைனலாக ஓட்டி முடிச்சுட்டு பாருங்கள், அந்த தலையெல்லாம் வெட்டி, அதை முன்னாடியே சொன்னதான் வெட்டி அந்த தலையெல்லாம் போட்டு நல்லா மக்கினதுக்கப்புறம் இன்னொரு டைம் இது உள்ளே விடுவாங்க. இந்த மிஷினை உள்ளே விட்டு நல்லா மெருகடிக்குவாங்க. தலையெல்லாம் மெருகடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு நாள் கழித்து ஒரு டூ டேஸ் இல்லை ஒன் டேஸ் கழித்து வந்து நெல் பயிர் நட்டுருவாங்க. அப்போ நட்டால் நல்லா பயிர் நல்லா கரு கருன்னு வளரும். அதான் ம மகசூல் நல்லா கிடைக்கும். நல்லா ம இயற்கை உரமாச்சா, அதனால் நல்லா மகசூல் கிடைக்கும். எந்த பூச்சி அந்த மாதிரி அளவுக்கு கிடைக்காது, இது உட்காராது. இங்கே பாருங்கள், இந்த டேட்ரி பாருங்கள் எப்படி பாருங்கள், அந்த இது பாருங்கள், கேஜுவல் பாருங்கள், அது எப்படி பாருங்கள் வெட்டுது பாருங்கள், மண்ணை எப்படி அது சேர ஆக்குது பாருங்கள். அதான் இங்கே பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த காட்சி பார்க்கும் போது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள் கேஜுவல் பாருங்கள் எப்படி வெட்டுது பாருங்கள். நம்ம தலா போய் மாட்டினோம்னா கையா காலாக ரெண்டாக போயிட மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இப்படி வெட்டுது பாருங்கள். பார்க்குறதுக்கே சுவாரஸ்யமாக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு அதுவும் சுவாரஸ்யமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. இப்படி தாங்க ஒரு நெற்பயிர் நடுறதுக்கே விவசாயி என்னென்ன பண்ண வேண்டியதெல்லாம் இப்படி தான் பண்ணணும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இப்படி தான் பண்ணணும். ஏற்கனவே உங்களுக்கு நெற்பயிர் பற்றி நிறையா வீடியோ போட்டிருப்பேன், அதாவது ஷார்ட் வீடியோவும் போட்டிருப்பேன் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா பச்சை பசேன்னு இந்த பக்கம் தேக்கு மரம் வேறு. இங்கே பாருங்கள், நல்லா கழிச்சுட்ருக்காங்க. இதெல்லாம் தேக்கு மரமும் ஒரு காலத்தில் வந்து இப்போ அது வெட்ட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஒரு பத்து வருஷம் போணுச்சுன்னா அது நல்லா காசு. ஒரு மரம் வந்து இருபதாயிரம் பத்தாயிரம் போகும், இருபதாயிரரூபா போகும் குறைஞ்சபட்சம். அந்த மரம் பாருங்கள், ஒரு மரம் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதோட இன்னும் டபுள் மடங்கு ஆகணும். தேக்கு மரத்துலையும் நல்லா லாபம் கிடைக்கிது. மறக்காமல் உங்கள் வயல் பெருசாக ஏக்கரா ஏக்கரா கணக்கில் இருந்தால் நீங்கள் தேக்கு மரம் வைக்கலாம். அதாவது உங்கள் பத்து வருஷம் கழித்து நல்லா அதுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும், நல்ல ஒரு லாபம் கூட கிடைக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், அவங்க வந்து சும்மா அந்த வரப்போ வாரம் அப்படியே வச்சு விட்ருக்காங்க. ஒரு பத்து மரம் இருபது மரம் வச்சு விட்ருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னாலும் கூட தெரியும் தேக்கு மரம் அந்த பக்கம் பாருங்கள், பின்னாடி பார்த்தா கூட தெரியும் உங்களுக்கு. அங்கே ஒரு பத்து இருபது மரம் இருக்குது. அவ்வளோதான். எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி தான் அவங்க விவசாயிகளை சில பேர் வந்து லாபத்தை கொஞ்சம் பார்த்துக்கிறாங்க அந்த மாதிரி மரம் வச்சு. ஏன்னா இப்போ அதை வெட்ட முடியாது, ஆனால் அது சரியான லாபம் கிடைக்காது. அதனால் மரம் வந்து சரியாக வியாபாரத்துக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அதை வந்து வீட்டுக்கு வந்து அரிகால் வாசக்கால் எல்லாத்துக்கும் உதவும். அது தேக்கு மரம் ரொம்ப ஸ்ட்ராங்கானது கூட சொல்லலாம். அதனால தான் அது அவ்வளோ விலை கொடுத்து வாங்குறாங்க. அங்கே பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மண்ணை எப்படி அது வெட்டுதுன்னு பார்த்தா நல்லா தெரியும் உங்களுக்கு. அந்த காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம், லைவில் பார்த்துட்ருக்கோம். வே சுவாரஸ்யமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வேலைலாம் இருக்குது.
இங்கே பாருங்கள், இந்த வீடியோ பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் நிறையா குறைகள் நிறையா நிறைகள் கூட சொல்லலாம். ஆனால் பட்டு எனக்கு தெரிஞ்ச நிறையா அந்த வீடியோ போடுறேன். பட் ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள், அதை மாற்றிக்கலாம். யாருமே தப்பு பண்ணாத மனுஷங்களும் கிடையாது, தப்பு பண்ணாத உயிரினமும் கிடையாது. எல்லாம் அந்த குறைகளை மாற்றிக்கலாம். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஏதாவது ப்ராப்ளம் தப்பு இருந்தால், மிஸ்டேக் இருந்தால். அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அந்த டேட்ரி டிரைவரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் தான் அவன் டிரைவராக போயிருப்பான் கூட. ஆனால் அந்த எப்படி சொல்கிறது, ஒரு தொழிலோட கற்றுக்கணுன்ட்டு ஒரு வெறி, அதாவது ஒரு நோக்கம், ஒரு குறிக்கோள் அப்படி இருந்தாங்காட்டி அந்த எட்டு மாதத்துலேயே அவன் டிரைவர் ஆகிட்டான். அவன் நம்பி ஒரு டேட்ரி கொடுத்துருக்காங்க. அது கொடுத்தாங்காட்டி தான் அந்த பாருங்கள் இந்த ஓட்டு ஓட்டுறான் பாருங்கள். எல்லா ஒரு தொழிலையும் வந்து கண்டிப்பாக அதோடைய கற்றுக்கணுன்னு ஒரு வெறி இருக்கணும், ஒரு ஊக்கத்துவம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த தொழில் நம்ம கற்றுக்க முடியும். ஏனோ தானமாக இருந்தால் நம்ம கற்றுக்க முடியாது. அந்த மாதிரி தான் இவனும் என் ஃப்ரெண்டும் அதே மாதிரி தான். சும்மா அந்த தொழில் கற்றுக்கணும் அப்படின்ட்டு அவனுக்குள்ளேயும் ஒரு எப்படி சொல்கிறது வெறி இருந்தது, ஒரு வெறி இருந்தது. அதனால் அவனுக்கு ஒரு நோக்கம் இருந்தது, நானும் ஒரு சிறந்த ஒரு டிரைவர் ஆகணுன்ட்டு. அதனால் பாருங்கள், ஒரு ஏழு எட்டு மாதத்துல அவன் டிரைவர் ஆகிட்டான். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பேர் ஒரு டிரைவர் ஆகணும் ஆசையாக இருக்கும். சில பேர் கனவுகள் கூட இருக்கும், சில பேர்த்துக்கு லட்சியம் கூட இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அந்த ஒரு தொழில் மேலே பயபக்தியோட நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அது அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஈஸியாக அதை நம்ம கற்றுக்கலாம், இன்னும் சாதனை கூட பண்ணலாம். இது எல்லாமும் எல்லாத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை இருக்குது. அந்த திறமையை நம்ம வந்து வெளிப்படுத்தணும். சும்மா நம்ம உள்ளுக்குள்ளேயே நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா அந்த நம்ம கண்டிப்பாக அந்த திறமை யாருக்குமே தெரியாது. நம்ம கடைசி வரைக்கும் ஒரு முட்டாளாக, கடைசி வரைக்கும் ஒரு தொழிலாளியாக, ஒரு கூலியாளியாக தான் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்க முடியும். எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு திறமை ஒளிஞ்சிருக்கும். கண்டிப்பாக அதை தட்டி எழுப்புங்க, நீங்களும் லைஃப்பில் முன்னேறலாம். இங்கே பாருங்க, அப்படி அவங்களுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்குன்ட்டு அவன் தட்டி எழுப்பனால தான் இன்றைக்கி அவன் டிரைவராக இருக்கான். இல்லைனா அப்படி ஒரு திறமை அப்படி அவனுக்குள்ளே இல்லாமல் இருந்து அவன் சும்மானே போகணும் அப்படி இருந்தால் அவன் இன்றைக்கி வரைக்கும் அவனுக்கு ஒரு டிரைவராக ஆகிருக்க மாட்டான். அவனை நம்பி ஒரு டிராக்டரையும் கொடுத்துருக்க மாட்டாங்க முதலாளி. அது கொடுத்தாங்காட்டி தான் இன்றைக்கி இந்த டிராக்டரி இவன் எந்த ஓட்டு ஓட்டுறான் அதை பார்த்தாவே உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், வண்டியில் பாருங்கள், கேஜல் எப்படி வச்சுட்டு பாருங்கள். அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சுவாரஸ்யமாக இருக்குது. அந்த அக்கா பாருங்கள், நெல் பயிர் கொண்டு வராங்க பார்த்தீங்களா? அது நல்லா தெரியும். அதை வாங்க பார்ப்போம். அப்படி நெல் பயிர் அது சொல்கிறது இதில் கொண்டு வராங்க. ரெண்டு பேர் நினச்சிட்டு இருக்காங்க இல்லையா? ஒரு அக்காவும் ஒரு அண்ணாவும் நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னு தெரியாது நமக்கு. அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக கூட இருக்கலாம், இல்லை அண்ணா தங்கச்சி அப்படி இதாக இருக்கலாம். இங்கே பாருங்கள், அங்கே அந்த இதில் கொண்டு வராங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், பச்சை பசேன்னு இருக்குங்களா, அதான் நெற்பயிர். இதை ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் அது ஊனுவாங்க அதில். இங்கே பாருங்க, நல்லா தெரியும்.
இந்த காட்டில் சாரி அந்த காட்டில் பாருங்க, இந்த காட்டில் அது நெல் பயிர் நடுவாங்க. இங்கே பாருங்கள், நெற்பயிர் அங்கே வச்சுட்டாங்க பாருங்கள். பாருங்கள் அந்த கத்தை, அதான் பாருங்கள் கத்தை பாருங்கள். நெற்பயிர் ஏதோ வாங்கிட்டு வந்திருக்காங்க நினைக்கிறேன், தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு மேபின். அதாவது வேறு தவளை நெற்பயிர் விட்ருப்பாங்க. அதனால் பாருங்கள் நெற்பயிர் அங்கே நாற்று அங்கே வச்சுருக்காங்க. இதாங்க இப்படி கைன்சேர் ஓட்டி இந்த அளவுக்கு ஒரு பக்குவம் பண்ணி ஒரே இந்த மட்டமாக வரணும், லெவலாக வரணும். தண்ணிங்க விட்டால் எல்லா பக்கமும் சமனாக பாயணும். அப்படி அந்த அளவுக்கு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்து தான் அதுக்கப்புறம் தான் நெல் பயிரை நம்ம நட ஆரம்பிக்கணும். அப்படி நட்டால் மட்டும்தான் தண்ணி விட்டாலே சரி பாதியாக போய் கரெக்டாக பாயும். அப்படிங்க அந்த பக்கம் மேடு இந்த பக்கம் பள்ளமாக இருந்தால் தண்ணி பாயாது. அந்த பக்கம் மேடுகிற பக்கத்தில் பயிர் காஞ்சி போயிடும், சீக்கிரம் செத்து போயிடும். அதனால் நமக்கு பெரிய விவசாயிக்கு பெரிய நஷ்டம் தான் ஏற்படும். அதனால் எந்த யூஸும் கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி நவீன எந்திரத்தை வச்சு டிராக்டரை முத இந்த மாதிரி சேர் கைன் சேர் ஓட்டி நல்லா மட்டம் பண்ணுறாங்க. இப்படி மட்டம் பண்ணால் பின்னாடி நம்ம எந்த பண்ணி எந்த சொல்கிற விவசாயம் பண்ணாலையும் ஓரளவுக்கு கைன் லெவலுக்கு அடிக்கின்றதுக்காக இந்த மாதிரி நெல் பயிரெலாம் நடுவாங்க, ஆரம்பிப்பாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பக்கம் பாருங்கள், மூணு மாடு இருக்கு பாருங்கள். அதுவும் இந்த இந்த காட்டுக்காரதே தான். அதாவது அவங்களுக்கு செலவுக்கு ஏதாவது செலவுக்காக அவங்க பால் கறந்து ஊற்றி அது இது பண்ணிக்குவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மூணு மாட்டில் எப்படினாலும் ஒரு பாஞ்சு லிட்டர் பால் கிடைக்கும். இங்கே பாருங்கள், நெற்பயிர் பார்க்க தான் போகிறோம் நம்ம. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நெற்பயிர். எப்படி இருக்கு பாருங்கள். இது பேர் தான் நெற்பயிர். அவர் கையில் தூக்கி பிடிச்சிருக்காங்களே பார்த்தீங்களா, இதுதான் நெற்பயிர். பார்த்தா நல்லா தெரியும் உங்களுக்கு. பயிர் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். கீழே பாருங்கள், நெற்மணி பாருங்கள், நெல்மணி பாருங்கள். இதாங்க நம்மளுடைய பசியை போக்கக்கூடிய ஒரு பயிர் பார்த்துக்கோங்க. இதுதான் நெல் பயிர் பார்த்துக்கோங்க. இதுதாங்க விவசாயம் எவ்வளோ பா பாடு பண்ணுங்க. இதோடைய விவசாயியோட ஒரு ஒவ்வொரு வேர்வையும் நமக்கு பசியை போக்கக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு மழைத்துளி, இல்லை அப்படி கூட சொல்லலாம், ஒரு முத்தான ஒரு மழைத்துளியும் கூட சொல்லலாம். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். இதுதான் நெற்பயிர். இது இதுலேயும் பாருங்கள், ஒரு பச்சை புழு உட்காந்துருக்கு பாருங்கள். அது கீழே வெட்டினா ஓடிடும். அது வேண்டாம், தட்டிச்சு ஓடிடுச்சு. இப்போ பார்த்துறீங்களா நெல் பயிர்? அதுதாங்க இதுதான். இது நட்டு அது ஓரளவுக்கு நம்ம கொண்டு வரணும். அந்த கொண்டு வர வரைக்கும் நமக்கு அந்த நெற்பயிர் அதோடைய நெல் முத்து மணின்னு சொல்லலாம். அதோட சொல்கிறது முத்துமணின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அது மகத்துவமானது அது. ஏன்னா பல பேர்த்தோடைய பசியை போக்கக்கூடியது அது. நம்ம காசு பணம் இருந்தால் மட்டும் போதாது, நம்ம கோட் ஷர்ட் போட்டு நம்ம நீட்டாக போய் கம்பெனியில் உட்காந்துட்டா மட்டும் போதாது. நம்ம வயிறு பசி அடங்கணும்னா கண்டிப்பாக அந்த முத்துமணி நமக்கு தேவை. அதாவது நெல் பயிர் முத்துமணி நமக்கு தேவை. அவங்க ஒவ்வொரு விவசாயம் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்க தான் நம்மளுடைய சொல்கிறது தெய்வமே சொல்லலாம். அவங்க இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக வாழவும் முடியாது. டவுனில் நிறைய பேர் இருப்பீங்க, அது நல்லா உங்களுக்கு தெரியும். என்றைக்கும் விவசாயம் வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.
அந்த வீடியோ எப்படி எதுக்காக உங்களுக்கு இந்த முக்கியமான சில விஷயம் வீடியோலாம் எடுத்து போகிறோன்னா, நிறைய பேர்த்துக்கு தெரியும், நிறையா பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரிஞ்சுக்கணும். சில பேர்த்துக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து எனக்கு வந்து கம்ப்யூட்டர் வந்து பெஸ்ட்டு, இன்ஜினியரிங் பெஸ்ட்டு, எனக்கு இதே இருந்தால் போதும் அப்படின்னு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த அவங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். ஏன்னா அவங்க இந்த விவசாயி இல்லைன்னா அவங்க கண்டிப்பாக வாழவே முடியாது. கண்டிப்பாக அந்த வீடியோலாம் இவங்க பார்க்கணும். இங்கே பாருங்கள், கைன்சர் ஓரளவுக்கு மட்டமாயிடுச்சு, உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். இந்த ஓட்டு ஓட்டுறோம் பாருங்கள் வண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எப்படி சொல்கிறோன்னு வச்சுக்கோ, ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு, அதாவது ஃபாலோ, ஷேர் எல்லாமே என்னுடைய மோட்டிவேஷன், என்னோடய ஊக்கத்துவம் தான். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ஒரு ஃபாலோஸ் ஒரு ஷேர் தான் எனக்கு கொடுக்குற ஒரு ஊக்கத்துவம். அடுத்த நான் வீடியோவுக்கு நான் போகிற வீடியோவுக்கு எனக்கு இன்னும் ஒரு என்கரேஜாக இருக்கும், இன்னும் ஒரு ஆர்வமாக இருக்கும். எனக்காக ஒரு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் வீடியோ எடுத்து போடணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு எண்ணம் தோணும். அந்த எண்ணம் தோன்றதுக்கு காரணமே நீங்களாக இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியத்துவமாக ஒரு இமயமலையும் சிகரமாக நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையில் நான் இருக்கேன். உங்களுக்காக உங்களுக்காக உங்களை நம்பி நான் இருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கானது சில சில முக்கியமான விஷயந்தான். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye friends.